வாசிக்கலாம். ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை ஆண்டவர் இந்த மாதத்திற்கென்று நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். வாசிக்கலாமா? நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூசணங்களால் கலங்காமலும் இருங்கள். அல்லேலூயா. மாதத்திலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூசணங்களுக்கு கலங்காமலும் இருங்கள். ஹல்லேலூயா. ஏனென்றால் நம்முடைய தேவன் நிந்தனையும் தூசணங்களையும் புரட்டி போடுகிறவர். இந்த மாதத்தில் கர்த்தர் நம்முடைய நிந்தைகளை புரட்டி போட போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற நிந்தனைகள், போராட்டங்கள் இவையெல்லாம் புரட்டி நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். விசுவாசம் உள்ளவர்களாக இருப்போமானால் நாம் நிச்சயமாய் அவருடைய மகிமையை காணப்போகிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்திலே பதித்திருக்கிற ஜனங்களே அப்படின்னு சொன்ன ஆண்டவர் யாரை சொல்றாருன்னா, அவருடைய ஜனங்களா இருக்கிற நம்மை பார்த்து தான் சொல்லுகிறார். நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள். பாருங்க, சில நேரங்களில் நம்ம நிறைய நேரங்களில் ஆண்டவருக்கு செவி கொடுக்கறத விட யாருக்கு தான் செவி கொடுக்குறோம்? மனுஷங்களுடைய வார்த்தைக்கு தான், அவங்க சொல்லுகிற காரியங்களை தான். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் எனக்கு செவி கொடுங்கள், மனுஷரின் நிந்தைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூசணங்களால் கலங்காமலும் இருங்கள். அல்லேலூயா. இந்த மாதத்திலே கர்த்தர் மனிதனுடைய தூசணங்களையும் நிந்தைகளையும் புரட்டி நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போகிறார். விசுவாசிக்கிற கரங்களை தட்டி ஒரு ஆண்டவரை மையப்படுத்துமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு மூன்று காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டு நான் ஜெபிக்கும்படியாய் விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தெட்டாம் அதிகாரத்தின் இதன் ஆதாரமாக நான் இதை வாசித்துக் கொண்டிருந்த போது தான் ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். இந்த வார்த்தையை உங்களோட கூட நான் பகிர்ந்து கொள்ள வாஞ்சிக்கிறேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டு. அப்போஸ்தலர் இருபத்தெட்டாம் அதிகாரம் மூன்று நான்காவது வசனங்களை, மூன்றாவது வசனத்தையும் நான்காவது வசனத்தையும் நாம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் நான்காவது வசனம். பவுல் சில விறகுகளை வாரி அந்த நெருப்பின் மேல் போடுகையில் ஒரு விரியன் பாம்பு அனலுரைத்து புறப்பட்டது. அவனுடைய கையை கவி கொண்டது. விஷப்பூச்சி அவன் கையிலே தொங்குகிறதை அந்நியராகி அந்த தீவார் கண்டபோது, இந்த மனுஷன் கொலைபாதகன், இதற்கு சந்தேகமில்லை, இவன் சமுத்திரத்துக்கு தப்பி வந்தும் பலியானது இவனை பிழைக்க ஒட்டவில்லை என்று தங்களுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். அல்லேலூயா.
நமக்கு தெரியும் இந்த சம்பவம். பவுல் அப்போஸ்தலன் ஒரு புயல் நடுவிலே கடந்து அவர்கள் கரையை கடந்து அங்கே அவர்கள் மெலித்தா என்ற தீவிலே வந்து சேர்கிறார்கள். இருபத்தெட்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே, நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவார் தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோம். தப்பிச்சு வர்றாங்க, பெரிய புயல்ல பெரிய போராட்டத்தை கடந்து வர்றாங்க. அப்படி கடந்து வந்து கரையில் வந்தபோது இந்த மெலித்தா மக்கள் விறகுகளெல்லாம் கொண்டு வந்து அந்த இடத்திலே தீயை மூட்டி அவர்கள் குளிரிலே பல நாட்களாக இந்த புயலிலே இருந்தபடினாலே அவர்களை பராமரிப்பதற்காக அவர்களுக்கு நிறைய உதவிகளை செய்கிறார்கள். அப்பொழுது பவுல் என்ன செய்கிறார்? கொஞ்சம் விறகுகளை எடுத்து அதை என்ன செய்கிறாரு? நெருப்பில் போடுகிறார். நெருப்பிலே போட்ட பொழுது அந்த நெருப்புக்குள்ள இருந்த ஒரு பூச்சி, விஷ பூச்சி அவருடைய கையை என்ன பண்ணிவிட்டது? கடித்து விட்டது. அந்த பூச்சியினுடைய விஷம் மிக கொடியதென்று அந்த பட்டணத்தார் அறிந்திருந்தார்கள். ஏனென்றால் ஆறாவது வசனத்தில் பார்க்கிறோம், அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடுதியில் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். ஏனென்றால் இந்த பூச்சி கடிச்சா அவருடைய கைகள் வீக்கம் அடையும், சில மணி நேரங்களுக்குள் சில மணித்துளிகளில் அவர்கள் விழுந்து மரித்து விடுவார்கள். அப்படிப்பட்டதான ஒரு கொடிய பூச்சி இந்த பவுலை கடிக்கிறதாக இங்கே பார்க்கிறோம். இந்த விஷப்பூச்சியினுடைய தன்மையை மற்றவர்கள் அறிந்திருந்தாலும் அந்த பட்டணத்தார் அறிந்திருந்தார்கள். இது மிகப்பெரிய ஒரு காரியம். நல்ல கவனிங்கள். இங்கே தான் ஒரு காரியம் நடக்கிறது. பவுல் அப்போஸ்தலன் இங்கே பிரயாணப்பட்டு வந்தது நமக்கு தெரியும். அவர் தானாக இங்கு வரவில்லை, தேவன் அவரை வழி நடத்துகிறார். அன்பான தேவனுடைய ஜனமே, கர்த்தர் உங்களை வழி நடத்துகிற பாதையில் சில சம்பவங்கள் நடக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், அவைகளை கண்டு நீங்கள் கலங்காதிருங்கள். அல்லேலூயா. அவைகளை கண்டு கலங்காதிருங்கள். இங்கே நான் பார்க்கிறோம் ஒரு சங்கடமான சூழ்நிலை. அவன் புயல்ல பொழைச்சு வந்ததே பெரிய பாடு. இதுல வந்து கரையில என்ன செய்து விட்டது? அவனை ஒரு விஷப்பூச்சி கடித்து விட்டது. இதை பார்த்த மக்கள் எல்லாம் அவனை குறித்து சொல்லுகிறார்கள், இவன் பலி. இப்ப பாருங்க, அந்த நாலாவது வசனத்தை போட்டிருக்கு, பலியானது இவன் என்ன செய்யவில்லை, பிழைக்க ஒட்டவில்லை. இவன் என்ன பாவம் செய்தானோ? பழி பாருங்க, தப்பிச்சு வந்து கடலில புயலில தப்பிச்சு வந்து கடைசியில் இந்த பூச்சிட்ட வந்து என்ன செய்கிறானே, சாகரானே என்று அவனை குறித்து பலியான காரியங்களையும் நிந்தையான காரியங்களையும் பேச ஆரம்பித்தார்கள். கர்த்தருடைய ஆவியானவரை வாசித்துக் கொண்டிருந்த போதுதான் ஒரு வார்த்தையை சொன்னார். தேவன் ஒரு மனிதனை வழி நடத்தும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில சில நிந்தனைகள் வரலாம், ஆனால் கர்த்தர் நிந்தனையை புரட்டி போடுவார். அல்லேலூயா. நிந்தனையை மாற்றுவார். நல்ல கவனிங்க, இதை பூச்சி கடித்தது என்று சொன்னால் அவன் இறந்து விடுவான் என்று சொல்லி அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இந்த பவுலை தெரியும், பவுல் நமக்கு தெரியும், அவர் தேவனுடைய அழைப்பை பெற்றவராக இந்த பாதையில் அவர் கடந்து வருகிறார். தேவனுடைய அழைப்பை பெற்ற ஜனத்தினுடைய வாழ்க்கையிலே எந்த சம்பவமும் தானாய் நடப்பதில்லை. கர்த்தர் உங்களை அழைத்திருப்பானே ஆனால், கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருப்பாரே ஆனால், யாராவது உங்களை நிந்தித்தால் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். அது கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நடக்காது. அல்லேலூயா. இங்க ரெண்டா அந்த அதே இருபத்தி ஆ, இருபத்தி இருபதாம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்துல பவுல் அப்போஸ்தலன் தெளிவாய் சொல்லுகிறார். அந்த புயலிலே பவுலை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பவுலே பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றார். கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்கிறது? பவுலே, உன்னை உன்னை காப்பாற்றும்படி உனக்கு பாதுகாப்பை தருகிற தேவன் உன் நிமித்தம் அநேகருக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆனால் மக்கள் எல்லாம் என்ன சொல்லுகிறார்கள்? இவனுடைய ஜீவன் போக போகிறது என்று. ஆனால் பவுல் அறிந்திருந்தார், என்னை அழைத்த தேவன் என் நிமித்தமாக அநேகரை காப்பாற்றுகிறவர், நான் சாவதற்கு அவர் என்னை அழைக்கவில்லை. அல்லேலூயா. என்னை தேவன் அழைத்திருப்பாரேயானால், என்னை ஒரு பாதையில நடத்துவாரேயானால், அந்த பாதையில எதேச்சையா எதுவுமே நடக்காது. ஆமென். நிந்திக்கிறாங்க, மெலித்தா தீவார் எல்லாம் பவுலை நிந்திக்கிறாங்க. பவுல் என்ன செய்தார் பாருங்க, அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவன் வீக்கம் கண்டு சாவான் என்று அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? பார்த்து கொண்டிருந்தார்கள். ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டு வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லி கொண்டார்கள். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க, தேவன் உங்களை வழி நடத்துவாரேயானால் அவர் வழி நடத்துகிற பாதையிலே சில நிந்தைகள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நிந்தை என்ன செய்வார் என்றால் புரட்டி போடுவார். ஒரு சம்பவம் நடக்கிறதுன்றதால அவங்க நிந்திச்சாங்க. ஆனால் நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு சம்பவம் நடந்து நம்ம நிந்திக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அடுத்து ஒரு சம்பவம் நடக்கும், அதுல கர்த்தர் நம்முடைய நிந்தனையை மாற்றுவார். இந்த சம்பவத்தோட கதை என்ன செய்யல, முடியல. இன்னொரு சம்பவம் நடக்குது. என்ன சம்பவம் நடக்குது? அவனை கடித்த அந்த பூச்சி என்னெல்லாம் சேதப்படுத்துமோ அந்த எதுவுமே அவனுக்கு நடக்கவே இல்லை. ஒரு ஆமென் சொல்லுங்க. இதை பார்த்து கொண்டிருந்தவர்கள் வேறு சிந்தையாகி அவனை தேவன் என்று நினைத்தார்களாம். அல்லேலூயா. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு காரியத்தை செய்ய போறார், ஒரு அற்புதத்தை செய்ய போறார். அல்லேலூயா. ஒருவேளை இந்த சம்பவம் நடந்தப்ப நீங்க நிந்திக்கப்பட்டிருக்கலாம், வேதனைப்பட்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் கூட சொல்ல விரும்புறது, தேவன் அழைத்த அழைப்புல நீங்கள் நடக்கிற உறுதி உங்களுக்கு இருக்குமே ஆனால் இந்த நிந்தனைக்கு பின்பாக இன்னொரு சம்பவம் நடக்கும். அந்த சம்பவம் உங்க வாழ்க்கை இருக்கிற நிந்தனையை புரட்டி போடு. கைதட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. நிந்தித்தவர்கள் எல்லாம் வெட்கப்பட்டு போவார்கள். அவருடைய கண்கள் ஆச்சரியப்படும் விதத்திலே இன்னொரு அதிசயம் நடந்தே தீரும். ஹல்லேலூயா. நான் இன்றைக்கு நிந்தனையை பார்த்திருக்கலாம், வேதனைப்படுற ஒரு சம்பவம், சங்கடமான ஒரு சூழ்நிலை, நெருக்கமான ஒரு காரியம், அவமதிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை என் வாழ்க்கையில இன்றைக்கு இருக்கலாம். ஆனா அதோட முடியல, அதுக்கப்புறம் இன்னொன்னு நடக்கும். அந்த காரியம் தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற ஒரு அற்புதமா இருக்க போகிறது. எல்லாரும் வேறு சிந்தையா மாறுவாங்க, எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் சொல்லுகிறார், இந்த காரியம் நடந்தது உண்மைன்னா இதுக்கு அப்புறம் இன்னொரு காரியம் என்ன செய்யும்? நடக்கும். நம்முடைய வாழ்க்கையில அவமானப்பட்ட ஒரு சூழ்நிலை நடந்திருக்குமே ஆனால் நம்மளை கர்த்தர் மகிழ்விக்கிற இன்னொரு சூழ்நிலையை நடந்தே தீரும். விசுவாசிக்கிற கைதட்டி ஒரு ஆமென் சொல்ல. கர்த்தர் அழைக்கிற பாதையில தான் நான் நடக்கிறேன், கர்த்தர் தெரிந்து கொண்ட பாதையில நான் நடக்கிறேன்னு சொன்னால் நான் நிந்திக்கப்பட்டதோட என் சாப்டர் குளாஸ் ஆக போறதில்லை. நான் அவமானப்பட்டு என் கதை முடிய போறதில்லை. நான் இப்படியே க- வேதனைப்பட்டு இந்த வேதனையிலேயே நான் சாக போறதில்லை. கர்த்தர் அது நடுவில் ஒரு சேதமும் வராமல் என்னை வாழ வைப்பாரு பாருங்க. எல்லாருடைய சிந்தையும் மாற ஆரம்பிக்கும். கர்த்தரே அந்த அற்புதத்தை செய்வார். கர்த்தரை இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஹல்லேலூயா. சில மணி துளிகளில எல்லாருடைய சிந்தனையும் அந்த வசனம் அப்படி சொல்லியிருக்கு பாருங்க. ஆறாவது வசனத்துல கடைசியில பார்க்கிறோம், வேறு சிந்தையாகி. ஹல்லேலூயா. அடுத்த வசனங்களை பார்த்தா, தீவில் இருந்த முதலாளி புபிலியோன் சொல்றவர் பேர் கொண்டவன் நிலங்களை அந்த இடத்திற்கு சமீபமாய் இருந்தது. அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு மூன்று நாள் பட்சமாய் விசாரித்தான். ஆ புபிலியுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பேதினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை ஆ உலகம் என்ன சொல்லிட்டு இருக்கு? பவுல் இந்த பூச்சி கடிச்சு சாக போறான்னு உலகம் சொல்லுது. ஆனா ஆண்டவர் அவனை குணமாக்கி அவன் மூலமாக இன்னொருவனை குணமாக்க அவருடைய பாதையில் அவனை நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. நிந்திக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை வாழ்க்கையில் நடந்திருக்குமே ஆனால், அந்த மாதிரிப்பட்ட ஒரு அவமானப்படுத்தப்படுகிற சூழ்நிலை, ஏதோ ஒரு குறைவு, ஏதோ ஒரு காரியம், என்னை சிலர் அவமானப்படு, இதுதான் என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்காதீங்க. அதுக்கு அப்புறம் ஒரு காரியம் நடக்க போகுது. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, சங்கடப்படுற ஒரு காரியம் நடந்தது உண்மைனா, நீங்க சந்தோஷப்படுற காரியம் ஒன்று நடக்கிறது உண்மை. கர்த்தர் உங்களை நடத்துவாருன்னா அந்த பாதையில நீங்க போயே ஆவீங்க. அல்லேலூயா. நிந்திக்கிறவர்கள் வேறு சிந்தையாய் மாறுவார்கள். அவருடைய வார்த்தை மாறும். முதல்ல சொன்னவங்க என்ன சாபம் பிடிச்சவனோ, புயல்ல தப்பிச்சு வந்து இங்க பூச்சிக்கிட்ட என்ன செய்யறானே, சாகரானேன்னு சொன்ன வாயெல்லாம் இப்ப சொல்லுது, இவன் தேவனா இருப்பானோ, கடவுளா இருப்பானோ. கடவுளுடைய வல்லமையை பார்த்தார்கள். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், மனுஷனுடைய நிந்தையை கண்டு இந்த மாதத்தில் நீங்கள் கலங்காதிருங்கள். கர்த்தருடைய நிந்தனையை புரட்டி போட போகிறார். அவர்களுடைய தூசணங்களை கண்டு நீங்கள் பயப்படாதிருங்கள். இந்த தூசிக்கிற சம்பவம் கர்த்தர் அழைச்ச இந்த பாதையில நடக்குமானால் அதுக்கு அடுத்து ஒன்று நடக்கும். யார் தூசித்தார்களோ அதே நாவு, அதே வாய்கள், அதே வார்த்தைகள் மாறப்போகிறது. ஆமென். மாறப்போகிறது, நடக்கும், அடுத்தது நடக்கும். இதோட சாப்டர் முடியாது, இதுக்கு அடுத்து ஒன்று நடக்கும். கர்த்தர் சொல்றாரு, இவனே குணமாகாம சாவா நினைச்சா இவன் குணமாகி இவன் ஒருத்தரை குணமாக்குறான். அதுதான் தேவ திட்டம். கைதட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். பவுலுக்கு தெரிஞ்சிருந்தது அது. ஆமென். அப்போ சில இருபதாம் அதிகாரம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுல பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், இப்பொழுதும் நான் ஆவியிலே கட்டுண்டவனாய் எருசலேமுக்கு போகிறேன். அங்கே எனக்கு நேரிடும் காரியங்களை நான் அறிவேன். கட்டுக்களும் உபத்திரவங்களும் எனக்கு வைத்திருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் பட்டணங்கள் தோறும் தெரிவித்திருக்கிற மாத்திரம் அறிந்திருக்கிறேன். அல்லேலூயா. அநேக பாடுகள் இருக்கும். கர்த்தர் என்னை நடத்துகிற பாதை இப்படிதான் இருக்குன்றதை நான் அறிந்திருக்கிறேன். ஆனால் நான் என் தேவன் என்னை அழைத்து அனுப்புகிற இடத்துக்கு போய் சேருவேன். கைதட்டி ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். கைதட்டி ஆமேன் சொல்லுவோமா? இந்த மாதத்தில் கர்த்தர் நம்முடைய நிந்தனையை புரட்டி போட போகிறார், நிந்தனையை மாற்ற போகிறார். நிச்சயமா இது நடக்க போகிறது. இந்த காரியம் நடந்தது உண்மைன்னா இதுக்கு அப்புறமும் ஒரு காரியம் நடக்கும். அதில் கர்த்தர் அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். அல்லேலூயா. இப்படி எத்தனை நாளைக்கு தான் இந்த நிந்தனையை நான் சுமக்கிறது? எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி நான் போராடுறது? இதுக்கு ஒரு முடிவே இல்லையா அப்படின்ற ஒரு நிலைமை நமக்கு இருக்கலாம். நிச்சயம் முடிவு உண்டு. ஆமென் சொல்லுங்க. ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே நான் பார்க்கும் பொழுது, பதினாலாம் பதினேழாம் அதிகாரம் நாலாவது வசனத்திலே நமக்கு தெரியும், கோலியாத் என்கிறதான ஒரு ராட்சதன் இஸ்ரவேல் ஜனங்களை ஆ காத்து ஊரானாகிய கோலியாத் எனும் பேருள்ளவன் ஆ பெலிஸ்தரின் பாளையத்திலிருந்து புறப்பட்டு வந்து நடுவே நிற்பான். ஆ ஆ அடுத்ததாக அடுத்த வசனம் வாசிக்கலாம். நாலு வாசிட்டீங்களா? நாலு வாசிட்டு எட்டு வாசி எட்டு ஒன்பது படிங்க. அவன் வந்து நின்று பார்த்து சத்தமிட்டு, ஆ என்ன, நான் பெலிஸ்தியன் அல்லவா? நீங்கள் சவுலின் சேவகர் அல்லவா? ம் வரட்டும், யுத்தம் பண்ணவும் என்னை கொல்லவும் சமர்த்தனானால் ம் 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 ஆ சொல்லி பின்னும் அந்த பெலிஸ்தியன், நான் இன்றைய தினம் இஸ்ரவேலின் சேனைகளை நிந்தித்தேன். ஒவ்வொரு நாளும் வந்து தூஷித்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் வந்து நிந்தித்து கொண்டு இஸ்ரவேலுடைய படையை பார்த்து, சேனையை பார்த்து, அவருடைய ஜனங்களை பார்த்து ஒவ்வொரு நாளும் நிந்திக்கிறான். பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, அந்த பெலிஸ்தியன் காலையிலும் மாலையிலும் நாற்பது நாள் வந்து என்ன செய்வானா? நின்று நிந்தித்து கொண்டே இருப்பான். நாட்கள் கடந்து போகிறது. ஒரு நாள், ரெண்டு நாள், மூன்று நாள். எப்பொழுதுதான் இவனை சந்திப்பது, எப்பொழுதுதான் இவனை ஜெயிப்பது என்று இஸ்ரவேலர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நாற்பது நாள் ஆகிவிட்டது. நல்ல கவனிங்க, நிந்தையை தேவன் பார்த்து கொண்டே இருக்க மாட்டார். கைதட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென். பார்த்து கொண்டே இருக்க மாட்டார். பார்க்கிறார் ஆண்டவர், பார்த்துக்கிட்டே இருக்கார். டெய்லி வர்றான், காலையிலே வந்துடுறான், சாயந்தரம் வந்துடுறான். இவர்களை ஒவ்வொரு நாளும் ஒடுக்கி கொண்டே இருந்தான். நாற்பது நாட்களும் இந்த பெலிஸ்தியன் வந்து நிந்தித்து கொண்டே இருப்பான். காலையிலும் வருவான், மாலையிலும் வருவான், இப்படியே நிந்திச்சு கொண்டிருந்தான். இதை யார் பார்த்தா? வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அதை பார்த்தார். அல்லேலூயா. கர்த்தர் அதை பார்த்தார். கர்த்தர் என்ன செய்தாரு? இந்த நிந்தித்தவனை ஆண்டவர் சந்திக்கும்படியாக அங்கே ஒரு இரட்சகனை அனுப்புகிறார். தாவீதை கர்த்தர் அந்த இடத்துல கொண்டு வர நாம் பார்க்கிறோம். தாவீது வந்து இந்த நிந்தித்த பெலிஸ்தியன் என்ன செய்கிறார்? ஒரு கூழாங்கல்லால வீழ்த்துகிறார். அல்லேலூயா. அவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு இருந்தான். அவ்வளவு பயங்கர தன்னுடைய வல்லமையை அவன் விவரித்து கொண்டிருந்தான். ஆனால் ஒரு ஒரு சின்ன சுக்காங்கல், சின்ன ஒரு கூழாங்கல், அதை வச்சு அடிச்சா ஒண்ணுமே இல்லாம போயிட்டான். கைதட்டி ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை துதியுங்கள். துதிக்கிறவர்களுக்கு முன்பாக நிந்திக்கிற பெலிஸ்தியன் வீழ்ந்து போவான். ஆமென். இஸ்ரவேலின் படையை நிந்தித்துக் கொண்டிருப்பதை கர்த்தர் பார்த்து கொண்டே இருக்க மாட்டார். தேவ ஜனங்கள் நிந்திக்கப்படுவதை, அவருடைய மக்கள் வேதனைப்பட்டு கொண்டிருப்பதை கர்த்தர் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. நிச்சயமாய் நிந்திக்கிறவனை கர்த்தர் தலைகீழாய் அவனை புரட்டி போடுவார். அல்லேலூயா. உங்கள் நிந்தனையை கர்த்தர் புரட்டி போடுவேன் என்று இந்த மாதத்தில் அவர் நம்மோடு பேசுகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீண்ட நாட்களுக்கு அது நீடிக்காது. நீண்ட நாட்களுக்கு அந்த நிந்தனையும் தூசணமும் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து என்ன செய்யாது? வராது. கர்த்தர் அதை புரட்டி போடுவார். நாற்பதாவது நாள் வந்தது. கர்த்தர் துதிக்கிற ஒரு மனிதனை அந்த களத்திலே கொண்டு வந்தார். ஒரு சாதாரண தாவீது கர்த்தரை ஆராதிக்கிறவன். நீங்களும் நானும் கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது நிந்திக்கிறவனை கர்த்தர் நம்முடைய காலின் கீழே ஒப்பு கொடுப்பார். அல்லேலூயா. கர்த்தரை ஆராதனை செய்யுங்கள். ஜீவனுள்ள தேவனை மகிமைப்படுத்துங்கள். நிந்தனையை கண்டு பயப்படாதிருங்கள். மனுஷருடைய தூசணை தூசணத்தை கண்டு கலங்காதிருங்கள். தேவனை ஆராதிக்க பழகுங்கள். கர்த்தரை நீங்கள் உயர்த்தும் பொழுது நிந்திக்கிற பெலிஸ்தனை கர்த்தர் உங்க காலின் கீழே ஒப்பு கொடுக்க போகிறார். கரங்களை தட்டி அவரை மகிமைப்படுத்துவோம். உங்களுடைய காலின் கீழே அவரை ஒப்பு கொடுப்பார். உங்கள் காலின் கீழே அவரை ஒப்பு கொடுப்பார். அல்லேலூயா. நடந்ததா நடக்கலையா? நாற்பதாவது நாள் பெலிஸ்தியனுக்கு ஒரு முடிவு கட்டப்பட்டது. யார் இதை செய்தது? கர்த்தர். கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பார். நம்மை நிந்திக்கிற காரியங்களை பார்த்து கொண்டே இருப்பார். ஆண்டவர் அதுக்கு ஒரு முடிவை தருவார். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்கள். ஆமென். இன்னொரு காரியத்தை நம்ம வாசிக்க போறோம். நிந்தனை நம்முடைய வாழ்க்கையில மாற வேண்டுமானால் ஒரு முக்கியமான காரியத்தை இந்த நாளை நம்ம தியானிச்சு முடிக்கலாம். ஆதியாகமம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை பார்க்கும் பொழுது அங்கே நாம் பார்க்கிறோம், தரிசனமுள்ள ஒரு
அவன் அவர்களை நோக்கி,
ஆமென் பார்க்கிறோம். யோசேப்பை குறித்து நான் கண்ட சொப்பனத்தை கேளுங்கள்.
சொப்பனத்தை கேளுங்கள். நாம் வயலில் நட்ட அரிக்கல்லை கட்டி கொண்டிருந்தோம்.
ஆ
அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்தது.
ம் ம் ஆ
உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி வணங்கி நின்றது என்றான்.
ஆ ஆ ஆ
அப்பொழுது அவன் சகோதரர் அவனை பார்த்து, நீ எங்களை போய் பிரவச்சனம் பண்ணுவாயோ?
ஆ
நீ எங்களை ஆளப் போகிறாயோ என்று சொல்லி அவனை அவன் சொப்பனங்கள் நிமித்தமும் அவன் வார்த்தைகள் நிமித்தமும் இன்னும் அதிகம் பயந்தார்கள்.
ஆ ம் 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 போதும். இங்கே பார்க்கிறோம், தரிசனமுடைய ஒரு மகனை நம்ம பார்க்கிறோம், யோசேப்பை பார்க்கிறோம். யோசேப்புக்கு தரிசனத்தை கொடுத்தவர் யாரு? கர்த்தர். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. தரிசனத்தை கொடுத்தார் கர்த்தர்.
அவன் தூங்கிட்டு இருந்தான், சொப்பனத்தை கொடுத்தவர் யாரு? கர்த்தர். இதை போய் சொன்னான் பாருங்க. சொன்ன நாள்ல இருந்து அவனுக்கு போராட்டம், சொன்ன நாள்ல இருந்து அவனுக்கு பிரச்சனை. நான் பார்க்குறோம் இந்த இடத்துல ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றுகிற தேவனா இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு தரிசனத்தை கொடுத்திருப்பாருன்னா நிச்சயமா அதை நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை அழைத்து ஒரு தரிசனத்தை கொடுத்து ஒரு திட்டத்தை கொடுத்து உங்களை அழைச்சிருப்பாருன்னா அதை கட்டாயமா நிறைவேற்றுவார். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஆமேன். யாரை நிந்திச்சாலும் கவலைப்படாதீங்க. சொந்த சகோதரர் அவனை நிந்திச்சாங்க. சொப்பனை நிறைவேறிடுமான்னு பார்த்துருவோம், உன் தரிசனம் எப்படி நிறைவேறுதுன்னு பார்த்துருவோம் சொன்னாங்க. சொன்னாங்களா சொல்லலையா? பாருங்க, கூட்டிட்டு போய் அவன் சாப்பாடு கொண்டு வர்றான். அவனை பிடிச்சி என்ன பண்ணாங்க? அடிச்சு குழியில தூக்கி போட்டாங்க. போட்டாங்களா போடலையா? போட்டாங்க. ஏன் போட்டாங்க? அவன் மேல இருந்த அவன் மேல எரிச்சல், அவன் மேல பொறாமை, அவனுக்கு விரோதமா எழும்புனாங்க. நான் பார்க்குறேன், இதை தியானிக்கிறப்ப நல்லா கவனிங்க, தரிசனத்தையும் திட்டத்தையும் தேவன் நமக்கு கொடுத்திருப்பார். ஆனால் நம்மை நிந்திப்பதற்கு ஆண்டவர் விட மாட்டார். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றியே தீர்வார். உங்களை குறித்து, உங்க பிள்ளையை குறித்து, உங்க குடும்பத்தை குறித்து, நம்ம சர்ச்சை குறித்து, நம்ம ஊழியத்தை குறித்து, நம்ம ஊழியத்தை இருக்கிற பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் என்னெல்லாம் பேசியிருக்கிறாரோ அதை நிறைவேற்றியே தீருவார். அல்லேலூயா. சத்துரு நம்மளை நீண்ட நாள் நிந்திக்க என்ன செய்ய மாட்டாரு? விட மாட்டார். நாற்பது நாள்ல ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்தாரா இல்லையா? இஸ்ரவேல் ஜனங்களை நிந்தித்த பெலிஸ்தனை அழிப்பதற்கு ஆண்டவர் ஒரு காரியம் செய்தார். அதே போல இந்த மாதத்துல கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நிந்திக்கிற நிந்தனையை புரட்டும்படியாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை செய்ய போகிறார். பொறுமையாயிருக்கிற தேவன் எழுந்தருளுவார், உங்களுக்காக ஒரு அற்புதத்தை செய்வார். அல்லேலூயா. ஆசீர்வதித்து உயர்த்தி மேன்மைப்படுத்தி உங்களை உங்களை கனப்படுத்தி ஆசீர்வதித்து வைக்க நம்முடைய தேவனாலே ஆகும். ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். ஸோ மூன்று காரியங்கள். முதலாவது அப்போஸ்தலர்ல நாம் பவுலுடைய வாழ்க்கையில கர்த்தர் நிந்தையை மாற்றுனதுக்கு ஒரு காரணம், அவன் அழைக்கப்பட்ட அழைப்பிலே நடந்தான். உங்களை கர்த்தர் அழைத்த அழைப்புல நடங்க. எதற்காக உங்களை தேவன் தெரிந்து கொண்டாரோ, வலப்புறம் இடப்புறம் சாயாம உங்களை சர்ச்சில் ஆண்டவர் இந்த காரியத்துக்கு அழைச்சிருப்பார், இந்த ஊழியத்துக்கு அழைச்சிருப்பார், இந்த தரிசனத்துக்கு அழைச்சிருப்பார், எந்த நோக்கத்துக்கு அழைச்சிருப்பார், அதுல கரெக்டாக என்ன செய்யுங்க, செயல்படுங்க. கர்த்தர் கொடுத்த வார்த்தையில் நடந்து போங்க. ஆண்டவர் சொன்ன பாதையை தெரிந்து கொண்டு அதுல என்ன செய்யுங்க, போங்க. நிந்தையை கர்த்தர் கட்டாயம் மாற்றுவார். ஆமென். எல்லாருடைய சிந்தையும் மாறும். ரெண்டாவது நாம் பார்த்தோம், தாவீது அங்கே கர்த்தரை துதிக்கிறவனை கொண்டு கர்த்தர் நிந்தை என்ன செய்தாரு, மாற்றினார். நாற்பது நாட்கள் நிந்தித்து கொண்டிருந்த கோலியாத்த கர்த்தர் ஆராதிக்கிற ஒரு தாவீதை கொண்டு அவனை ஒளிந்து போக பண்ணினார். நீங்கள் கர்த்தரை ஆராதிங்கள். இந்த மாதெல்லாம் என்ன செய்யுங்க, ஆண்டவர் அதிகமா துதிங்க. ஆண்டவரே நீர் நல்லவர், நீர் பெரியவர், என் நிந்தனையை நீ என்ன செய்வீர், மாற்றுவீர் என்று ஆண்டவரை நீங்க ஆராதிங்க.
கர்த்தர் உங்கள் காலின் கீழ் இந்த கோலியாத்தை என்ன செய்வாரு? ஒப்பு கொடுப்பார். அல்லேலூயா. மூன்றாவது, யோசேப்பை போல உங்கள் பரிசுத்தத்தை காத்து கொள்ளுங்கள். எவ்வளவு தூரம் உங்களால ஹோலினஸா வாழ முடியுமோ, எவ்வளவு அசுத்தங்களை விட்டு ஓட முடியுமோ, அவைகளை விட்டு, அசுத்தமான விட்டு விலகி என்ன செய்யுங்க? ஓடுங்க. கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை உங்க வாழ்க்கையில என்ன செய்வாரு? நிறைவேற்றுவார். பறிக்கப்பட்ட உரிமைகளை உங்களை என்ன செய்வார்? திரும்ப கொடுத்து அதற்கு மேலான அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்து என்ன செய்வாரு? ஆசீர்வதிப்பார். நான் அடிக்கடி சொல்வது உண்டு, யோசேப்புக்கு அவங்க அப்பா பலவர்ண அங்கி உடுத்தினார். என்ன அங்கி உடுத்தினாரு? பலவர்ண. நம்ம நம்ம பாஷையில சொல்லணும்னா அழகான ட்ரெஸ். அல்லேலூயா. கலர் கலர் டிசைனான ஒரு ட்ரெஸ். ஆனா அது சகோதரர் என்ன ஆக்கிட்டாங்க? ஒரே கலர் ஆக்கிட்டாங்க. என்ன கலரு? ரத்த கலரா மாத்திட்டாங்க. ரத்த கலரி நம்ம ஊர்ல சொல்ற மாதிரி. அவன் ட்ரெஸ் அப்பாட்ட கொண்டு போய் காட்டும் போது செக்கச்சவேன்னு இருந்தது. ரத்தத்துல தோச்சிட்டு கலரா இருந்த லைஃப் என்ன பண்ணிட்டாங்க? கொலாப்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா கர்த்தர் அப்படிப்பட்ட யோசேப்புக்கு அப்படி அவங்க காண்பிச்ச அந்த யோசேப்புடைய வாழ்க்கையை ஆண்டவர் அதை விட கலர்ஃபுல்லாக மாத்தினாரா மாத்தலையா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். வஸ்திரத்தை தான் அவங்க ரத்த ரத்த கரையா மாத்தினாங்க. ஆனா யோசேப்போட வாழ்க்கையை ஆண்டவர் மிக அழகாக மாற்றினார், மிக ஆசீர்வாதமா மாற்றினார். மாற்றுவாரா மாற்ற மாட்டார்? அவங்கள மாற்ற. அப்படியே எழும்பி நிற்கலாம், ஜெபம் பண்ணுவோம். எழும்பி நிற்கலாம். Thank you Lord. ஆண்டவருக்காக நம்ம வாழ முழுவதும் அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில நிந்தனையை மாற்றுவார். ஏசாயா ஐம்பத்தி ஒன்று ஏழின் படி மனுஷரால் வரும் நிந்தனைக்கும் தூசத்திற்கும் தூசணத்திற்கும் நீங்கள் பயப்படாதிருங்கள். ஏற்ற வேளை வருகிறது. கர்த்தர் சொல்றாரு, இந்த நிந்திக்கப்படுகிற ஒரு காரியம் நடந்தது உங்க வாழ்க்கையில உண்மைன்னா நடந்திருக்குமானா அதுக்கு அப்புறம் இன்னொன்று நடக்க போகுது. அந்த நிந்தனையை மாற்றுகிற ஒரு அதிசயம், அந்த நிந்தனையை மாற்றுகிற ஒரு அதிசயம், நிந்தனையை மாற்றுகிற ஒரு அதிசயனைகள் மாறுவதாக, அவருடைய போராட்டங்கள் மாறுவதாக. யோசேப்பின் வாழ்க்கையிலிருந்து நிந்தனைகளை போராட்டங்களை மாற்றினவர், பவுலின் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தனையை மாற்றினவர், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்த நிந்தனையை புரட்டி போட்டவர். இந்த நாள் நம்முடைய மக்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற நிந்தனையும் தூசணத்தையும் நீர் மாற்றி போடுவீராக, புரட்டி போடுவீராக, புரட்டி போடுவீராக. எல்லாம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் மாற்றப்படும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். பறிக்கப்பட்ட உரிமைகள் எல்லாம், பறிக்கப்பட்ட சுதந்திரங்கள் எல்லாம் ஆண்டவர் இரட்டத்தனையாய், ஆண்டவரை பல மடங்காய் அவர்கள் பெற்றுக்கொள்ள போறதுக்காய் ஸ்தோத்திரம். பறிக்கப்பட்ட வஸ்திரங்கள் பறிக்கப்பட்டது யோசேப்புக்கு, ஆண்டவரே ஸ்தோத்திரம். சுதந்திரங்கள் பறிக்கப்பட்டது, எல்லாம் பறிக்கப்பட்டது. ஆனால் எல்லாவற்றையும் அவன் விரும்புவதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் கொடுத்தவனை உயர்த்தினவர். உம்முடைய பிள்ளைகளை அப்படியே உயர்த்துவீராக, பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. உடைய நிந்தைகள் மாறுவதாக, நிந்திக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. நிந்திக்கூடிய வார்த்தைகள் மாறுவதாக, ஓ, இன்றைக்கு இவர்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள் உடைய பட்சத்திலே நிற்பார்களாக. கர்த்தர் அப்படிப்பட்ட அதிசயத்தை உடைய வாழ்க்கையில செய்ய போறதுக்காய் நன்றி, செய்ய போறதுக்காய் நன்றி, செய்ய போறதுக்காய் நன்றி. நிந்திக்கிற பொல்லாத பிசாசின் வல்லமைகள், போராட்டங்கள் ஒழிய போறதுக்காய் ஸ்தோத்திரம். ராஜா நீர் வெற்றி சிறக்க போறதுக்காய் நன்றி. ஒரு அற்புதத்தை செய்ய போறதுக்காய் நன்றி. ஒரு அதிசயத்தை செய்ய போறதுக்காய் நன்றி. தேவனுடைய வல்லமை வெளிப்பட போறதுக்காய் நன்றி. தேவனுடைய மகிமை வெளிப்பட போறதுக்காய் நன்றி. உடைய குடும்பங்களுக்குள்ளே, பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்குள்ளே, உடைய சுதந்திரங்களுக்குள்ளே கர்த்தருடைய மகிமை வெளிப்படுவதாக, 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 வெளிப்படுவதாக. வெட்கப்பட்ட இடங்களிலே உடைய தலைகளை உயர்த்தும், உயர்த்துவீராக ஆண்டவரே. ராகா சாந்தா ராகா தலா ரபா. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா அவமானங்களும் மாறுவதாக. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா அவமானங்களும் மாறுவதாக, எல்லா நிந்தைகளும் மாறுவதாக, எல்லா வேதனைகளும் மாறுவதாக. ரபா ஷாகா தலா ரபா. கர்த்தர் சொல்லி அனுப்புறாரு, கர்த்தர் உங்களை சொல்லி அனுப்புறாரு. இந்த வருகிற ஏப்ரல் மாதம், ஓ இந்த ஏப்ரல் மாதம் உங்களுடைய வாழ்க்கையில அநேக நிந்தைகளை கர்த்தர் மாற்ற போகிறார். நிந்தைகளை மாற்ற போகிறார், நிந்தைகளை மாற்ற போகிறார். மனுஷனுடைய தூசணங்கள், மனுஷனுடைய நிந்தைகள் ஒளிந்து போக போகிற ஒரு மாதமாய் கர்த்தர் இதை நமக்கு மாற்றி தர போகிறார். இது எப்படி நடக்கும், இது எப்படி நடக்கும் நீங்க நினைக்கலாம். கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்வார், கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்வார். அன்னாள் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்தார். அவள் நிந்தனையை மாற்றின தேவன், யோசேப்பின் நிந்தனையை மாற்றின தேவன், இஸ்ரவேலின் நிந்தையை மாற்றின தேவன் இன்றைக்கு உங்க நிந்தையை மாற பண்ணுகிறார். விசுவாசத்தோட புறப்பட்டு செல்லுங்கள். உங்கள் வீடுகளில் அதிசயம் நடக்க போகிறது, அற்புதங்கள் நடக்க போகிறது. வெட்கப்பட்ட உங்களுடைய தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. ஆண்டவர், இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் அதிசயம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். இதை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் அதை பார்த்து கொண்டிருக்கிறாரோ, அவருடைய குடும்பங்கள் அதிசயம் நடப்பதாக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். நிந்திக்கப்பட்ட அந்த காரியங்கள், வேதனைப்படுகிற காரியங்கள், நடந்ததை நினைச்சு நினைச்சு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களிலும் மகிழ்ச்சிக்கு ஏதுவான ஒரு காரியத்தை நீர் செய்ய போறதுக்காய் நன்றி, நீ செய்ய போறதுக்காய் நன்றி, நீ செய்ய போறதுக்காய் நன்றி. புலம்பலை ஆனந்த களிப்பாய், புலம்பலை ஆனந்த களிப்பாய், துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிறதுக்காய் நன்றி, மாற்றுகிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கொடான கொடி நன்றி அப்பா. மகத்துவமுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், வல்லமையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நீ சொன்ன தரிசனங்கள் மாறாது, நீ கொடுத்த திட்டங்கள் மாறாது, நீ சொன்ன வார்த்தைகள் ஆண்டவரை ஒரு நாளும் மாறாது.
உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் செஞ்சிருக்கு சொல்லியிருக்கீங்களோ அதெல்லாம் நிறைவேறும். தரிசனத்தை கொடுத்தவர் அதை நிறைவேற்றுவீர் என்று சொல்லி உம்மை நாங்கள் நூற்றுக்கு நூறு விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதங்களில் நடத்துவீராக. இந்த ஏப்ரல் மாதம் ஆண்டவரை ஸ்தோத்திரம். அநேக நிந்தனைகள் மாறுவதை எங்கள் கண்களாலே காண கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வந்திருந்த ஒவ்வொருவரையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. கரங்களை தட்டி ராஜா மகிமைப்படுத்துவோமா? Thank you Lord.